கும்பம் ராசி ஜோதிட பிரியர்களே, அதிர்ஷ்டங்கள் அடிக்கக்கூடிய 2025 புத்தாண்டு பலன்கள். 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புத்தாண்டில் பல கிரகங்கள் உங்களுக்கு அனுகிரகமாக மாறப்போகின்றது. கடந்த காலகட்டங்களில் கிரகங்கள் சரியாக நமக்கு என்ன செய்யல, அனுகிரகமாக இல்லை. சொல்ல முடியாத துன்பங்கள், பிரச்சனைகள், சோதனைகள், எப்படி தான் மீண்டு வந்தோம் அப்படின்னு தெரியலை. அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த ஆண்டில் குரு பகவான் மெதுவாக மே மாதம் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தெய்வீக ஸ்தானத்துக்கு போய் எல்லா வளங்களும், திருமண யோகத்திலேருந்து எல்லா யோகத்தையும் குரு பலத்தோடு குரு பார்வையோடு அருளக்கூடிய ஆண்டு 2025. ஏழரை சனியில் திருக்கணிதப்படி இந்த வருஷம் மூன்றாவது மாதம் மார்ச் மாதம் உங்களுக்கு சனி பகவான் ஏழரை சனியில் 5 வருஷத்தை முடித்து ஜென்ம பலன், ஜென்ம சனியுடைய வீரியத்தெல்லாம் குறைச்சி அவரே படிப்படியாக நன்மை செய்யக்கூடிய காலகட்டத்துக்கு அவர் அடியெடுத்து வைக்கிறார். அடுத்தால பார்த்திங்கன்னா கேது பகவான் உங்களுக்கு அஷ்டமத்தில் இருந்து எல்லா காரியங்கள்லையும் முடக்கம். சார் நான் ஏன் சார் என்ன வாழ்கிறேன் அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு கூட மெதுவாக கேது பகவானும் இந்த மார்ச் மாதத்துக்கு அப்புறமே மெதுவாக 8ஆம் இடத்தை விட்டு வெளியே செல்கிறார். அப்போது 4 பெரிய கிரகங்கள் நமக்கு அனுகூலமாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு சுபகாரியங்கள்லேருந்து, செல்வாக்கிலேருந்து, வேலை சூப்பராக கிடைக்கிறதுலேருந்து, தொழில் முன்னேற்றத்திலேருந்து உங்களை கோடீஸ்வரர்கள் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு நம்மளை கொண்டுட்டு போகக்கூடிய ஸ்டேஜ் மகாலட்சுமி யோகம் அனுகூலமாக உண்டு. ஆனாலும் இந்த ஆண்டு தொடக்கத்தில் இன்னும் ஒரு கிட்டத்தட்ட ஜென்மச்சனி இருந்தாலும் நம்ம என்ன கொஞ்சம் நேர்மையாக இருந்துக்கிடணும். குலதெய்வத்தை நல்லா வழிபடுங்க. எல்லா சிரமங்கள்லேருந்தும் நம்ம அற்புதமாக தப்பிச்சுக்கிடலாம். ஆரம்பத்தில் ராகு பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். அதனால் குடும்ப முன்னேற்றம், தன முன்னேற்றம், நல்ல சம்பாத்தியம் பண்ணக்கூடிய யோகம். அதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தைரிய வீரியஸ்தானத்துக்கு போகிறார். நல்ல வேலை கிடைக்கும். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சூப்பர் வேலை கிடைக்கும். நீங்கள் என்னென்ன தொழில் செய்கிறீங்க அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இதுவரை இருந்தக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்புகள் சூப்பராக கிடைக்கும். அடுத்தால குரு பகவான் இப்போ 4ஆம் இடத்துல பல மாற்றங்களை உருவாக்கி வந்த குரு பகவான் அடுத்த மார்ச் மாதத்துக்கு அப்புறம் 5ஆம் இடம். நம்ம இப்போ திருமணம் பேசலாம். 5வது மாதத்துக்கு அப்புறம் சூப்பராக திருமணத்தை வைத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நல்ல குழந்தை பாக்கியம் இல்லாத அன்பர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கிய யோகம் மார்ச் மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சூப்பராக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு ரொம்ப சூப்பராக உண்டு. பல தெய்வங்களுக்கு வேண்டியிருப்பீங்க, அத்தனை பரிகாரங்களையும் செஞ்சு முடிக்கலாம். பல ஆலயங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பு உண்டு. பிள்ளைகளால் நமக்கு நன்மை உண்டாகக்கூடிய காலகட்டம். முன்னோர்கள், தாய் தாப்பன், தாத்தா வழி சொத்துக்கள் கூட நமக்கு எதிர்பாராமல் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் ரொம்ப சூப்பராக உண்டு. இந்த ஆண்டு தொடக்கத்தில் 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால வீடு வாகன யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. எதிர்பாராமல் ஒரு கடன் வாங்கினேன் சார், வீடு வாங்கிட்டேன், ஒரு வண்டிக்காக லோன் போட்டேன், ஆனால் எனக்கு வண்டி சூப்பர் வண்டி அமைஞ்சிட்டு சார் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அமைப்புகள் உண்டு. பல பிரச்சனைகள் நமக்கு சுமூகமாக தீர்வு காணக்கூடிய அமைப்புகளும் அற்புதமாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. கேது பகவான் 2025 மார்ச் வரைக்கும் 8ஆம் இடத்துல, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க. இது கடந்த ஒரு 1.5 ஆண்டுகளாக நாம் பட்ட கஷ்டங்களுக்கும் சோதனைகளுக்கும் இவர் ஒரு காரணம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால் தினமும் விநாயகருடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடை செஞ்சுக்கிட்டே வாங்க. மூன்றாவது மாதத்துக்கு அப்புறம், மார்ச் மாதத்துக்கு அப்புறம் அவர் மெதுவாக 7ஆம் இடத்துக்கு போயிடுவார். அதுக்கப்புறம் நமக்கு நன்மையான காலகட்டம், நமக்கு இருக்கிற தடைகள் விலகும், பிரச்சனைகள் விலகும், அவமானங்கள் வெளியேறக்கூடிய அமைப்புகள் நமக்கு உண்டு. யாரெல்லாம் கூட நம்மளை அப்படி எள்ளி நகையாடினார்களோ கூட அவர்கள் கூட நம்மளை வந்து சார் என்ன சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஆண்டு தொடக்கத்தன்னைக்கு சூரிய பகவான், புதன் பகவான், சந்திர பகவான் நல்ல தொழில் ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சூப்பராக வேலை கிடைக்கும். சார் நான் வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இப்போ கொஞ்சம் காலமாக ஒரு வருஷமாக சரியாக வேலையே இல்லாமல் இருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட பழைய கம்பெனியில் கூப்பிட்டுக்கிறது அல்லது புதிய நல்ல வேலை கிடைக்கிறது, வெளிநாட்டு வேலை கிடைக்கிறது, அரசு உத்தியோகம் கிடைக்கிறது, இந்த மாதிரி பல ப்ராசஸ்கள் உங்களுக்கு அனுகூலமாகக்கூடிய ஆண்டு 2025. கடந்த ஒரு 4-5 ஆண்டுகளை தாண்டி இப்போ நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு பயணம் அப்படின்னு நம்ம செய்யலாம், இந்த ஆண்டை சொல்லலாம். இந்த ஆண்டு தொடக்கம் போது சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நல்ல சந்தோஷம், நல்ல சுற்றுலா, எதிர்பாராத பல முயற்சிகள், இதெல்லாம் அனுகூலமாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படி பல காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகும். எதிர் வரைக்கும் வெளிநாடுக்கே போகாதவங்க கூட இப்போ ஃப்ளைட் டிக்கெட் எடுத்து அல்லது கப்பல் டிக்கெட் எடுத்து நம்ம வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு, அங்கே டூரிசம், வெளிநாட்டு சுற்றுலா, இதெல்லாம் கூட நமக்கு அமையக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது இந்த 2025. இந்த 2025 சோதனைகளை கடந்து சாதனைகளையும் சந்தோஷங்களையும் வெற்றிகளையும் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. பல கிரகங்கள் உங்களுக்கு நல்ல இடத்துல, அற்புதமான இடத்துல, யோகமான இடத்துல உட்கார்ந்திருந்து மகாலட்சுமி யோகம் அருளக்கூடிய ஆண்டு 2025. இந்த ஆண்டில் நீங்கள் வழிபடக்கூடிய கடவுள் முதல்ல குலதெய்வத்தை போய் வழிபட்டுடுவாங்க. குலதெய்வதாவுடைய வழிபாடை கும்பராசிக்காரர்கள் ஜனவரி 1ஆம் தேதி நீங்கள் போய் பண்ணிட்டு வாங்க. இந்த ஆண்டு முழுவதும் நீங்கள் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக குலதெய்வத்தை வழிபடலாம். அல்லது உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னை குலதெய்வத்தை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு மிகப்பெரிய உயர்வை கொடுக்கும். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. 9842521669 என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இது என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் கொடுக்குற டயத்தில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்டுக்கொள்ளலாம். இப்பொழுது என்னுடைய அலுவலகம் பெங்களூரில் அமைந்திருக்கிறது. பெங்களூரில் என்னை சந்திக்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.